அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி கங்காட்ட இருந்து ஒரு செம்ம அப்டேட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க வந்து மகாநதி சூட் வந்து சென்னையில் இன்றைக்கி நடக்குது அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சூப்பரில் அவங்களுக்கு வந்து சென்னையில் இங்கே வந்து சூட் இருக்குது. இப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவேரிக்கு, குமரனுக்கு, பசுபதிக்கு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கொடைக்கானலில் சூட் போய் கொஞ்ச நாள் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம விஜய் அவங்க ஃபேமிலியை பற்றி காட்டுவாங்க இல்லையா, அது சூட்டு சென்னையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம கங்கா வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. சூப்பரான விஷயம், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்டேட் பயங்கரமாக வந்துக்கிட்டே இருக்குது. சென்னையில் சூட்டு ஷூட்டிங் சூட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாசிட்டிவான விஷயமா நான் பார்ப்பேன். ஏன் அப்படின்னா, விஜயை தேடி, அதாவது சாரி காவேரியை தேடி விஜய் வந்திருப்பார். அப்போ கங்கா மட்டும்தான் வீட்டில் இருப்பாங்க. என்னங்க அப்படின்னு கேட்கும்போது எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லும்போது அவங்க இந்த மாதிரி விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அப்போ வந்து குமரன் கால் பண்ணும்போது என்னாச்சு அப்படின்னு, இந்த மாதிரி விஜய் வந்தாருங்க, நான் இந்த மாதிரி சொன்னேங்க அப்படின்னு சொல்லுமே அவர் அங்கே கிளம்பி வந்துகிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்கிறதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது.